இன்னைக்கு என்ன செய்தி அப்படின்னா, சீமானண்ணன் மலை மேல் மாடு மேய்க்கும் போராட்டத்தை நடத்தினார். பொதுக்கூட்டத்தில் அவர் பேசிய பேச்சை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கருத்தா பேச சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதே தேனி குரங்கணியில் நியூட்ரினோ ஆய்வுக்காக மலையை எடுத்து கொடுத்தவர்கள் இவர்கள்தான். இந்தியாவில் எவ்வளவோ மலை இருக்கும்போது என் மலையை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள்? 50 டன் வெடி வைத்து நாங்கள் மலையை தகர்க்கப் போகிறோம். 50 டன் மலை வெடி வைத்து மலையை தகர்க்க போறோம் அப்படின்னா லட்சக்கணக்கான தூசை காற்று மண்டலம் கலக்கப் போகிறது. எப்படி இருக்குது பாருங்க. இவர்கள்தான் கல்குவாரிகள் என்கிற பெயரில் வெடியை வைத்து பாறைகளை தகர்த்து நம் தாய் மாரை அறுத்து காசாக்குவது போல் காசாக்குகிறார்கள். ஆனால் நம் ஆடும் மாடும் போய் அந்த ஓரத்தில் புல்லை செடியை பூண்டை தின்பதால் மலை நாசமாகிவிடும் என்கிறார்கள். இதை யாராவது ஏற்கும்படி இருக்குதான்னு பாருங்க. மலையை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஆடும் மாடும் போய் மேய வேண்டும். இதை தவிர வேறு வழி இல்லை. நீங்கள் பயணம் பண்ணி கேரளாவுக்கு போயிட்டு பாருங்க, அங்கே எப்படி மலைகள், காடுகள், மரங்கள் பாதுகாக்கப்படுகிறது, அது போலதான் அங்கே இருக்குதா? நம் நாட்டில் 1,80,000க்கு மேலே மலை மாடுகள் இருந்தது. இப்போ 5,000 10,000ன்னு குறைஞ்சி போச்சு. யார் காரணம்? இங்கே மலை மேய்க்கிறது, இங்கே மாடு மேய்க்கிறது வந்து கோனார் தான் செய்யணும், ஆயர் புலிகள் தான் செய்யணும் அப்படி இல்லை. அப்போ ஆப்பிரிக்காவில் மாடு மேய்க்கிறவங்கெல்லாம் கோனாரா ஆயரா? பைத்தியக்கார பத்திரமா இல்லையா? மாடு அவன் போடுற சாணமே இங்கே காசாகுதுடா. ஆடு மாடு கழிவு இல்லாமல் எப்படி மண் வளமாகும்? மரங்களிலிருந்து உதிரும் மண்ணோடு மண்ணாகும் இலைத்தலை கழிவு, ஆடு மாடு கழிவுகள் தாண்டா மண்ணில் உரம் வளம். வெண்ணைங்களா? கண்ணுக்கு தெரியாத பல கோடி நுண்ணுயிர்கள் உருவாகி மண்ணை வளப்படுத்துகிறது. கேரளாவில் இருக்கும் மலையாளிக்கு தெரியுது. நம்ம கிட்ட காசை கொடுத்துட்டு ஆட்டு சாணத்தை எடுத்துட்டு போய் நல்லதாக விளைவிக்கிறான். இங்கே இருக்கிறவன் அந்த உரம் இந்த உரம்னு போட்டு இங்கே இருக்கிறவன் அந்த உரம் இந்த உரம்னு, இங்கே இருக்கிறவன் அந்த உரம் இந்த உரம்னு போட்டு விஷத்தை விளைவிக்கிறான். உலகம் முழுவதும் அந்நிய முதலீட்டை ஈட்டுவதற்கு எத்தனை நாடுகள் செல்கிறார்கள். அந்த நாடுகள் எல்லாம் மேய்ச்சல் நிலங்கள் உருவாக்கி கால்நடைகளை பராமரித்து செல்வத்தை பெருக்குகிறது. பொருளாதாரத்தில் தன்னுயிரிலே உயர்ந்து மேம்படுகிறது என்று தெரிய வேணாமா?
வெளிநாட்டில் மாட்டுக்கறி ஏற்றுமதி, பால் ஏற்றுமதி, பாலிலிருந்து உயர் மதிப்பு ஊட்டப்பட்ட பால்கோவா, சீஸ் போன்ற ஏற்றுமதி செஞ்சு அதிக சம்பளம் சம்பாதிக்கிறான். எதில் வருமானம் வருங்கிற இங்கே இருக்கவனுக்கு தெரியல. மாட்டுக்கறி ஆட்டுக்கறி திங்கிறவன் முற்போக்குவாதி, ஆடு மாடு மேய்க்கிறவன் பிற்போக்குவாதியான். இப்போ இவனுங்களாம் இந்த நாட்டுக்குள்ள அறிவாளியான். எங்கே பொருளாதாரம் இருக்குதுன்னே தெரியல. சாராயம் விற்று 50,000 கோடிக்கு எங்கள் அப்பனையும் ஆத்தானையும் சுடுகாடு அனுப்பி தான் மிச்சம். ஐயா ஈவேரா சொன்ன மாதிரி தாலி அடிமை சின்னம்னு சொன்னாங்களே, இதை இவங்க சரியாக பின்பற்றுறாங்க. சாராயம் கொடுத்து எல்லாத்தையும் குடிக்க வச்சு நம்ம தாய்மார்களுடைய தாலியை பூரா அறுத்து விட்டானுங்க. இலங்கையில குண்டு போட்டு கொன்னா அது இனப்படுகொலை, இவன் குடிக்க வச்சு கொல்றான், இதுவும் இனப்படுகொலை. இந்த நாட்டை என் முன்னவர்கள் கண்ட கனவில் வழி நடந்து என் உயிர் தலைவன் சுமந்து நின்ற கனவை அதை அப்படியே என் தலைவன் வழியின் பாதை அவன் மொழியே கீதை என்று பின் நடக்கிற பிள்ளைகள் நாம். நம் தமிழர் தேசிய நிலத்தை உலகத்தில் தலை சிறந்த நாடாக பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைப்போம். 5 ஆண்டுகள் தாங்க ஆகச்சிறந்த நாடாக மாற்றி காட்டுறோம். அவ்வளவு திட்டங்கள் சிந்தனைகள் எல்லாம் நாம் கோடி கனவு கொண்டோம், அதை கூடி நிறைவேற்ற ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள் அன்பு மக்களே. ஆடு மாடு மேய்த்தல் தொழில் அல்ல, நம் வாழ்க்கையின் முறை, நம் கலாச்சாரம், நம் பண்பாடு. உலகத்தில் எத்தனையோ இனம் இருக்குடா. ஆட்டுக்கும் மாட்டுக்கும் விழா வைத்து மாட்டு பொங்கல் என்று கொண்டாடிய பரம்பரடா நாம. குடும்ப அட்டையில மாட்டு பேரை சேர்த்த இனம்டா நாம. மேய்ச்ச நிலம் எங்கள் உரிமை. சீமானண்ணா நிறைய பேசியிருக்காரு. எனக்கு இது பார்த்து தான் பேச வந்துச்சு. இதுவே நிறைய பிழைகள்லாம் நிறைய இருக்கும், சரிங்களா? அவர் மாதிரி பேசணும்னு ஆசை, பட் வரமாட்டேங்குது. நன்றி, வணக்கம்.